Hi friends, welcome to Tamil Android Boys. கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் உங்கள் நண்பன் சண்முகவேல். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு தகவலோட வந்திருக்கேன், சரிங்களா? அது என்ன தகவல் அப்படின்னா நண்பர்களே, ஐஎம்இஐ நம்பரை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, கீபோர்டில் போய் உங்கள் ஃபோனில் இருக்க ஐஎம்இஐ நம்பரை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போ வந்து போனவே தொலைச்சிட்டோம், ஐஎம்இஐ நம்பர் நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? போனவையும் தொலைச்சிட்டோம், யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், காவல் நிலையம் பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க வந்து முதல்ல வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, தொலைஞ்ச போனுடைய ஐஎம்இஐ நம்பர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த போனில் போய் நான் எப்படி சொல்லி கொடுக்குறேனோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு அந்த தொலைஞ்ச போனுடைய ஐஎம்இஐ நம்பரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா நண்பர்களே? ஒரு சூப்பரான ஒரு தகவல். முதல்ல வந்து நீங்கள் வந்து கீபோர்டில் போங்க. கீபோர்டில் போயிட்டு உங்கள் ஃபோனு, இப்போ வந்து உங்கள் ஃபோனில் வந்து ஐஎம்இஐ நம்பரை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ஸ்டார் ஆஸ் சைவரு ஆறு போட்டு ஆஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோனுடைய நம்பர் வந்துடும், சரிங்களா? இப்போ என் ஃபோனுடைய நம்பர் வந்துருச்சு. அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் டைரியில் வந்து கண்டிப்பாக நீங்கள் மார்க் பண்ணி என்னைக்கு நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் ஃபோன் தொலைஞ்சாலும் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற இடத்துல போய் கொடுத்து நீங்கள் வந்து டெலிஃபோன் ஆஃபீஸில் அவங்க வந்து சொல்லி அவங்க வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரியல, தொலைஞ்சு போன ஃபோனில் வந்து எனக்கு தெரியல, நான் மறந்துட்டேன், எடுத்து வைக்க மறந்துட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீடியோக்கு மேலே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த லிங்கை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரோ ப்ரௌசர் வந்து கேட்கும். யூசி ப்ரௌசர், குரோம் ப்ரௌசர், ஏதாவது ஒரு ப்ரௌசர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், வேறு ஃபோனில் கொண்டு போய் போட்டுட்டு, சரிங்களா நண்பர்களே? இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து வாட்ஸ்அப்பில் அந்த லிங்கை வந்து நான் காப்பி பண்ணிட்டு வந்திருக்கேன். காப்பி பண்ணிட்டு வந்தேன்னா அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன் அந்த லிங்கை. இப்போ வந்து நான் வீடியோக்கு மேலே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் வாட்ஸ்அப்பு இப்படி ஏதாவது எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வீடியோவை எல்லாருமே நீங்கள் தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோ இருக்கும், இந்த லிங்க் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்ட நேரம் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா நண்பர்களே? எல்லாருமே நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து எப்பயும் சேஃப்டிக்காக இருக்கும், உங்களுக்கு உதவும், பின்னாடி வந்து கண்டிப்பாக உதவும் நண்பர்களே. ஒரு இது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தேவை அது, சரிங்களா நண்பர்களே? யார் வந்து போனை வந்து தொலைச்சிட்டு தான் நம்ம வந்து தேடுவோம், ஐயோ ஐஎம்இஐ நம்பரை வந்து நம்ம தொலைச்சிட்டோமே, கிடைக்கலையே, இப்போ எப்படி அப்படின்றது பிரச்சனையெல்லாம் பின்னாடி வரும். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோக்கு மேலே இருக்க லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர் இந்த மாதிரி கொடுத்தோன்னா ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து உங்களுடைய தொலைஞ்சு போன ஃபோனுடைய இமெயில் பாஸ்வேர்டை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் சைன் அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும், சரிங்களா? இது மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். வேறு ஃபோனில் கொண்டு போய் இந்த லிங்கை போய் போட்டு காப்பி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் இமெயில் பாஸ்வேர்டை கொடுக்குறீங்க. கொடுத்தோன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகணும்னா தொலைஞ்சு போன ஃபோனுடைய இமெயில் பாஸ்வேர்டு தான் கொடுக்கணும். சரிங்களா நண்பர்களே? இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும் ஒரு பேஜ் ஆண்ட்ராய்டு ரெண்டுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, நம்பர் ரெண்டுன்னு போட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா தொலைஞ்சு போனுடைய ஐஎம்இஏ ஐஎம்இ நம்பரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இப்போ வந்து பாருங்க, நான் ரெண்டு ஃபோனுக்கு வந்து நான் வந்து என்னுடைய இமெயில் வந்து நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, சாம்சங் ஜே செவனு, அதுக்கடுத்து சாம்சங் ஜி டூ, இந்த மாதிரி ரெண்டு ஃபோனுக்கு வந்து நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அந்த ஃபோன் வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா சிம்மை கழட்டிட்டு அவங்க வேறு சிம்மு போடுவாங்க இல்லையா? அப்போ வந்து அந்த சிம்முடைய நேமு டீட்டெயில்ஸாக காட்டும். இப்போ பாருங்க, எம்டிசி டச்சுன்ற சிம் கார்டு நான் வந்து இந்த ரெண்டு ஃபோன்லேயும் எனக்கு ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா அன்பர்களே? அந்த மாதிரி இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பிறகு அவங்க வந்து காவல் நிலையத்திலிருந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி டெலிஃபோன் ஆஃபீஸில் அவங்க வந்து கொடுத்தோம்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த ஐஎம்இ நம்பரை வச்சு அவங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த ஃபோன் வந்து எந்த சிம்மு உள்ளே போட்டு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை அவங்க கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அப்போது உங்கள் ஃபோன் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா நண்பர்களே? தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே ஃபேஸ்புக்கில் வச்சுக்கோங்க, பின்னாடி உதவும். சரிங்களா? நம்ம வந்து யார் எடுத்து வச்சு டைரியிலலாம் எழுதி வைக்கிறது கிடையாது நம்ம ஃபோனில் இருக்கிற எதையுமே. சரிங்களா? அப்போ பின்னாடி உதவும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷன், நல்ல ஒரு தகவலுடன் கண்டிப்பாக சந்திக்கிறேன். உங்கள் நண்பன் Shanmugavel. Okay, thank you friends.